கடந்த சில நாட்களாகவே சமூக வலைத்தளங்கள்ல எங்க பார்த்தாலும் சத்யன் என்ற பெயரை தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இவருக்கு சொந்த ஊரு சென்னை தான். இவரோட உண்மையான பேரு நீதி மோகன். இவரு தன்னோட பேரை சத்யன்னு மாத்திக்கிட்டாரு. 1996ல இருந்து சுமார் 2500 மேடை கச்சேரிகளும் பாடியிருக்காரு சத்யன். சத்யன் முதல் முறையா சினிமால அறிமுகமானது இசையமைப்பாளர் பரத்வாஜால. கமல்ஹாசன் நடிச்ச வசூல் ராஜா படத்துல இடம்பெற்ற பாடலான கலக்கப்போவது யாருல ஒரு பாடும் வாய்ப்பு கிடைச்சது சத்யாவுக்கு. இந்த பாடல் ரொம்ப பெரிய வரவேற்பும் பெற்றிருந்தது. அதன் மூலமா நிறைய இசையமைப்பாளர்கிட்ட இருந்து இவருக்கு அழைப்பு வந்திருக்கு. பாடுறதுக்கு வாய்ப்புகள் குறையவும் இவரு தன்னோட பொருளாதார தேவைக்காக அமெரிக்கால ஒரு ஹோட்டல்ல பராமரிப்பு பணியில இருந்திருக்காரு. 26 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மேடையில இவர் பாடின roja roja பாடல் இப்ப ரொம்பவுமே வைரல் ஆயிட்டு வருது. இன்னொரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, சத்யன் கூட இணைஞ்சு கோரஸ் பாடின பெண் தான் அவரோட வாழ்க்கை துணையான நித்யா ரங்கராஜன்.